அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை இன்று குழித்துறை மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களோடு சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவர் சார்பாக ஆயர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஆயர் அவர்களே, குழித்துறை மறை மாவட்டம் மிகுந்த ஆவலோடு ஒரு ஆயருக்காக காத்திருந்தது. அந்த ஆயர் அறிவிப்பு என்று வரும் என்ற ஒரு தாகத்தோடு மக்கள் இருந்தார்கள். அந்த அறிவிப்பு ஒரு நாள் வந்த வேளையில் உண்மையாகவே மகிழ்ச்சி மறை மாவட்டத்தினுடைய எல்லா தளங்களிலும், எல்லா பங்கு தளங்களிலும் வெளிப்பட்டதை காண முடிந்தது. இப்போ மறை மாவட்ட மக்களுக்கும் மறை மாவட்ட குருக்கள் இருக்கக்கூடிய பொதுநிலை எல்லாருக்குமே ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி தந்த ஒரு நிகழ்வு. உங்களுக்கு இந்த அறிவிப்பு குறித்த செய்தி கிடைத்தவுடன் அந்த அனுபவம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அதை சொல்லலாமே.
இந்த அறிவிப்பு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக கிடைத்த பொழுது என்னை பொறுத்தவரையில் இது ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது. காரணம், இதை நான் ஒரு சிறப்பு அழைப்பாக பார்க்கின்றேன். பணி செய்வதற்காக, மக்கள் பணி செய்வதற்காக கிடைத்த ஒரு சிறப்பு அழைப்பாக காண்கின்றேன். அது மட்டுமல்ல, நம்முடைய சொந்த மண்ணிலே, இந்த குமரி மண்ணிலே மக்களையும் மண்ணையும் அறிந்த இந்த பகுதியிலே இந்த மக்களுக்கு பணி செய்வது என்பது என்னை பொறுத்தவரையில ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாகத்தான் பார்க்கின்றேன். எனவே இந்த அனுபவத்தை கடவுளினுடைய ஒரு ஆற்றலோடு அருளோடு அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒன்றும் இறைவனுக்கு ஒரு நன்றி உணர்வுடையவனாகவும் நான் இந்த நேரத்தில் இருக்கிறேன்.
நிச்சயமாக அது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அனுபவமாக உங்களுக்கும் இருக்கு. நீங்கள் பணி செய்வதற்கான ஒரு அழைப்பு, ஒரு சிறப்பு அழைப்பாக கடவுள் உங்களை இந்த ஆயர் நிலைக்கு உயர்த்தி இருப்பது உண்மையாகவே எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய இந்த உருவாக்கத்தில் நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் ஒரு சிறந்த ஒரு பங்களிப்பை தந்திருக்கும். உங்களுடைய பிறப்பு முதல் உங்களுடைய அந்த வளர்ச்சி, இன்னும் உங்களுடைய குருத்துவ நிலை, அத்தனை செயல்பாடுகள் நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் பல விதங்கள் உதவியாக இருந்தது. உங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்கள் சொல்லலாமே.
என்னுடைய குடும்பம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நல்ல குடும்பம். அந்த குடும்பம் என்னை வளர்த்து ஆளாக்கியதை நினைக்கின்ற பொழுது நான் எப்பொழுதுமே கடவுளுக்கு நன்றியுடையவனாகவே இருக்கின்றேன். குறிப்பாக என்னுடைய இந்த அழைத்தல் வாழ்வை பொறுத்தவரையில் என்னுடைய குடும்பம் எனக்கு மிகவும் ஒரு மாதிரியாகவும் எனக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருந்த ஒரு குடும்பம். அம்மா, அப்பா இவர் இருவருமே வந்து சிறந்த பக்தியுடையவர்களாக இருந்தார்கள். அதனால் வீட்டை பொறுத்தவரையில் எல்லா நாளும் வீட்டில் வந்து குடும்ப ஜெபம் எப்பொழுதுமே இருக்கும். அது மட்டுமல்ல, அம்மா அப்பா அவர்களுடைய அந்த பக்தியான வாழ்க்கை முறை, அவர்கள் வந்து தவறாமல் ஆலயத்திற்கு செல்வது, தவறாமல் அந்த ஆலயத்தில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளிலும், அதுபோல சபைகளாக இருக்கலாம், பக்த சபைகள் அல்லது மற்ற கூட்டங்களாக இருக்கலாம், இவைகளில் எல்லாம் வந்து கலந்து கொள்வது, அதே போல் வந்து விவிலியத்தை வாசிப்பதற்கு தூண்டுவது, அதே போல் ஆலயத்திற்கு அழைத்து செல்வது, அதுவே ஒரு விதத்தில் என்னுடைய அழைத்தலினுடைய தொடக்கம்.
குடும்பம் உண்மையாகவே உங்களுடைய துவக்கம் முதல் அந்த வளர்ச்சி இறை அழைத்தலை நோக்கி அந்த பயணத்தில் மிகவும் உறுதுணையாக உங்களுக்கு இருந்தது அப்படிங்கிறத அருமையாக சொன்னீங்க. குடும்பத்தை தாண்டி நம்ம அந்த சமூகத்துக்குள்ளாக வரும்போது நம்முடைய விசுவாச வாழ்வு உறுதி அடைகிறதுக்கும் அந்த விசுவாச வாழ்வு காரியங்களை நம்ம ஈடுபடுறதுக்கும் நம்முடைய பங்கு சமூகம் நல்ல ஒரு உற்ற துணையாக நிச்சயமாக இருந்தது. நம்முடைய பங்கு சமூகம் உங்களுக்கு உங்களுடைய சொந்த பங்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் உங்களுடைய இந்த இறை அழைத்தல் பயணத்திலும் இந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வை நோக்கிய பயணத்துல எப்படி உறுதுணையாக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லலாமே.
பங்குத்தளம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது என்னுடைய நினைவுக்கு வருவது அங்கே பணியாற்றிய பங்கு தந்தையர், அதே போல் அங்குள்ள உதவி பங்கு தந்தையர்கள், அவங்க தான் என்னுடைய நினைவுக்கு வருகிறார்கள். அதனால் அந்த நாட்களில் வந்து அதாவது உபால்ட்ராஜ், ஃபாதர் உபால்ட்ராஜ் வந்து பங்கு தந்தையாக அவர் இருந்தார். அதே போல் அங்கே வந்த முக்கியமாக வந்த ஒரு சில அந்த துணை பங்கு தந்தையர்களுடைய அந்த வாழ்க்கை, ஏன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து அந்த ஃபாதர்ஸோட, அதாவது தந்தையர்களோடு பழகுவதற்கு அதிகமாக அனுப்பி விடுறது, அதுபோல் அவங்க வீடு மந்திரிக்கைக்கு போனால் அவங்களோட வந்து அந்த தீர்த்தத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுப்பி விடுறது, இப்படி அப்படி குருக்களோடையே வாழ்வதற்கு அவர்கள் கற்றுக் கொடுத்ததுனால வந்து அந்த குருக்களும் ரொம்ப என்னோடு தொடர்பில் இருந்தார்கள். குறிப்பாக அந்த பங்கு தளத்தில் நீ பார்க்கும்போது நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது, அதாவது அந்த நேரத்தில் தான் நான் வந்து புதுநன்மை வாங்குகிற அந்த நேரம், அருள் தந்தை இயேசுமரியா, அதாவது நான் வந்து புதுநன்மை வாங்கியிருக்கிறேன், அந்த நேரத்திலேயே அவர் வந்து அந்த செமினரிக்கு போகணும் அப்படின்னு சொல்ற அந்த பக்குவப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதற்கு பிறகு நான் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கின்ற வேளையில பார்க்கின்ற பொழுது ஃபாதர் அருள் தேவதாசன் அவரும் வந்து அங்கு வந்து துணை பங்கு தந்தையாக இருந்த ஒரு நல்ல ஒரு தந்தை, ரொம்ப பழகுவதற்கு இனிமையானவர். ரொம்ப அவர் வந்து அந்த நேரத்தில் தான் வந்து ஆக்சுவலாக வீட்டில் அம்மா அப்பா வந்து எனக்கு வந்து தொடங்கிவிட்ட அந்த அழைப்பை பற்றி அல்லது என்னுடைய அந்த குருத்துவ வாழ்வுக்கான ஒரு அந்த அழைப்பை அவங்க வந்து எப்படி அவங்களுடைய வாழ்க்கையினால அதை தொடங்கி அதை ஒரு ஆரம்பித்து விட்டார்களோ, அதை அவர் தொடர்ந்து அதை வளர்ச்சி பெற செய்வதற்கு நிறைய விதங்கள்ல என்கிட்ட அவர் பேசியிருக்கிறார். ஃபாதர் அருள் தேவதாஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதில் அவருடைய காலத்துல தான் வந்து ஃபாதர் அருள் தேவதாஸ் தான் வந்து அந்த அழைத்தலுக்கு போவதற்கு, அதாவது பங்குத்தந்தை இருந்தாலும் கூட பங்குத்தந்தை வந்து உற்சாகப்படுத்தினார். ஆனால் இவர் வந்து அதை விட அதிகமாக வந்து கூடவே இருந்து பேசி குருமடத்துக்கு போகணும்னு சொல்ற ஆசையை ஊட்டி அவர்தான் அந்த விதையை வந்து ரொம்ப சரியாக அது போட்டார். ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு வந்து எல்லாம் என்ன ரெடி பண்ணி அதனால குருமடத்திற்கு அனுப்புவதற்கு அவர் தயாரானார். நானும் தயாராகினேன். அந்த நேரத்தில் அவருக்கு மாற்றம் வந்து அவர் வேறொரு பங்குக்கு சென்றார். அதுக்கு பிறகு வந்து தொடர்ந்து ஃபாதர் கஸ்பார் வந்து துணை பங்கு தந்தையாக வந்தார். ஏன்னா எங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து பங்கு தந்தையர்களை விட துணை பங்கு தந்தையர்களோட தான் முழுசும் எப்பவும் உறவுகள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த அருள் தேவதாஸ் தான் வந்து எல்லாத்தையும் வந்து தெளிவாக அவர் வந்து நம்ம எல்லா இதையும் ரெடி பண்ணி அந்த குருமடத்துக்கு போவதற்கு அனுப்பி வைத்தார். அந்த அளவில் அவருடைய அந்த அன்பு, அந்த பக்குவப்படுத்துதல், அதுக்கு அந்த குருமடத்துக்கு அனுப்புவதற்காக அவர் தயாரித்ததெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு பசுமையாக நினைவுக்கு வருகிறது. அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, பங்கு மக்களை பொறுத்தவரையில ஒரு சிறிய சமூகமாக இருந்தாலும் கூட ரொம்ப அன்போடு என்கிட்ட இருந்தாங்க. அதாவது நான் வந்து அந்த சின்ன வயசுலேயே வந்து அங்கே நான் பாட்டு கிளாஸ்ல எல்லாம் போய் அவங்களோட பாடு போவேன், பீட சிறுவனாக பணியாற்றுவேன். அப்போவே வந்து சின்ன வயசுலேயே வந்து வாசகம் வாசிக்கெல்லாம் வந்து வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அதை கொடுக்கின்ற பொழுது அந்த மக்கள், அந்த பங்கில் இருந்த மக்களும் கூட வந்து அவங்க உற்சாகப்படுத்தினது எனக்கு வந்து ரொம்ப ஒரு தைரியமாக இருந்தது, ஒரு சக்தியை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதனால பங்கு மக்களும் நல்ல உற்சாகப்படுத்தி அதே நேரத்தில் இந்த அழைப்பில் வந்து அவர்களுக்கும் பங்கு உண்டு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து இருந்தார்கள்.
உங்களுடைய இறை அழைத்தல் மிக சிறப்பாக சிறு வயதிலிருந்தே விதையாக ஊன்றப்பட்டு நீங்க இந்த அழைத்தல்ல வளர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு உயர்ந்திருக்கிறீங்க. நீங்க நினைத்து பார்க்கும்போது உங்களுடைய ஆசிரியர்கள், நிச்சயமாக பல ஆசிரியர்கள் உங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. உங்களுடைய இந்த அளவுக்கு நீங்க உயரத்திற்கு வர்றதுக்கு உறுதுணையாக நின்று ஏணி போல உங்களை ஏற்றிவிட்ட ஆசிரியர்கள், உங்கள் நினைவுக்கு வரக்கூடிய ஆசிரியர்களை பற்றி சொல்லலாமே.
ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, நான் தொடக்க என்னுடைய கல்வி, நான் என்னுடைய மணவிளை ஊரிலே உள்ள அந்த கிராமத்தில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் படித்தேன். 1லேருந்து 5 வரை. அதிகமாக எங்களை அந்த பள்ளியிலிருந்து அந்த வேப்ப மரத்து அடியிலே கொண்டு வைத்து அந்த வாய்ப்பாடு சொல்லி தர்றது, இதெல்லாம் வந்து சொல்லி தருகிற ஞாபகம் எல்லாம் வந்து எனக்கு வருகிறது. அதில் வந்து பல ஆசிரியர்கள் இருந்தாலும் கூட ஒரு அலெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் இருந்தார். காலபெருமாள்னு சொல்லக்கூடிய ஒருவர் கணிதம் எடுத்தார். இந்த ஆசிரியர்கள்ட்ட எல்லாம் வந்து நல்லா பழகிய ஞாபகம் எனக்கு வருகிறது. அதே போல் அவங்க எல்லாம் வந்து அந்த பாடங்கள் மட்டுமல்ல, நல்ல ஒழுக்கத்திலும் கட்டுப்பாடான வாழ்க்கையிலும் வளர்த்ததெல்லாம் தொடக்க பள்ளியில் ஞாபகம் வருகிறது. அதுக்கு பிறகு நான் வந்து மணவிளையிலிருந்து சரல் பங்குல இருக்கின்ற அந்த சிஸ்டர்ஸ் நடத்துகிற அந்த நடுநிலை பள்ளியில் வந்து சென்ட் ஜோசப்ஸ் நடுநிலை பள்ளியில் வந்து நான் படித்தேன். அதனால் இங்கேருந்தே நடந்து தான் போவோம். அதனால் நாங்கள் வந்து வழக்கமாக மணவிலையிலேருந்து நடந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வழி நடுவே அப்படியே சிரித்து விளையாடி, அதாவது அது மட்டுமல்ல, நான் ஒரு பல்சமய சூழலில் படித்தேன். அதாவது இங்கேருந்து நாங்கள் 2-3 பேர் போவோம். இன்னைக்கு அருணாச்சலா காலேஜினுடைய கரஸ்பாண்டண்டாக இருக்கிற கிருஷ்ணசாமி, அதே போல் எங்கள் ஊரில் வந்து ஒரு காந்தி டாக்டர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இஸ்லாமிய ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல். அவருடைய மகன் ஷேக் மீரான், பிறகு நான், என்னுடைய சகோதரர் எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு வாளியில் வந்து அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ஒரு 1.5 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போவோம். நிறைய டீச்சர்ஸு, அதே போல் அருள் சகோதரிகள் வந்து கற்றுக் கொடுத்தார்கள். அதில் ஒரு சிலரை சொல்லணும்னா வந்து மேரி ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிற ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. பிறகு வந்து லில்லி டீச்சர் ஒருத்தர் சடையால் புதூரை சார்ந்தவர்கள், கண்டன் வலையில் உள்ள எஸ்எப்எல் டீச்சர் இருந்தாங்க. பிறகு ஏஞ்சல் டீச்சர், இவங்க எல்லாம் வந்து சிறப்பாக கற்றுக். அதில் அந்த மேரி ஆரோக்கியம் டீச்சர் வந்து ரொம்ப எனக்கு பிடித்தவங்க. இப்போ தான் அண்மையில் அவங்க இறந்தாங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ வர, அவங்க சாகும் வர வந்து என்னோடு தொடர்பில் இருந்து நான் வந்து எப்படி நல்ல குருவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எனக்காக ஜெபிக்கிறவங்க, அடிக்கடி வீட்டுக்கு கூப்பிடுறவங்க, பழகுறவங்க, அப்படிப்பட்ட ஒரு டீச்சர் வந்து மேரி ஆரோக்கியம் டீச்சர். இதை தாண்டி ஒரு சில சிஸ்டர்ஸையும் வந்து நான் சொல்லணும். ஆனால் அவங்க எல்லாம் எனக்கு பள்ளி பாடம் சொல்லி தந்தாங்கன்னு சொல்கிறத விட இந்த காலத்திலேயே வந்து மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்தவங்க. அதில் வந்து சிஸ்டர் இக்னேஷியஸ் ஒருத்த உண்டு, சிஸ்டர் லைசா, சிஸ்டர் மோசஸ், இப்படி ஒரு சிலர்லாம் வந்து அந்த சூழல்லேயே வந்து நிறைய மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்தாங்க. இது வந்து சரலை பொறுத்தவரையில். ஆனால் சரலில் வந்து எனக்கு ஒரு நல்ல டிசிப்ளின் கிடைச்சது. இப்போ நேற்று கூட நான் வந்து நம்முடைய அருணாச்சலா காலேஜ் கரஸ்பாண்டன்ட் கிருஷ்ணசாமி, நாங்கள் சேர்ந்து படித்தவங்க, அவரை வந்து சந்தித்தேன். அப்போ கூட அவரும் அதே வார்த்தையை சொன்னார். நான் சரல்ல படிக்கும்போது கிடைச்ச அந்த கட்டுப்பாடான வாழ்க்கை, அதுபோல் அந்த ஒரு டிசிப்ளின் தான் வந்து எனக்கு நான் இன்னைக்கு இவ்வளோ வந்து பெரிய நிறுவனங்களெல்லாம் நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்குன்னு அவர் நேற்று கூட நாங்கள் வந்து பகிர்ந்து கொண்டோம். அதனால் அது வந்து நடுநிலை பள்ளியில் கிடைத்த அனுபவம். அதை தொடர்ந்து நான் வந்து குருமடத்திற்கு வந்துட்டேன். அதனால் 9லிருந்து 12 வரை கார்மல் பள்ளியில் வந்து நான் வந்து கற்றேன். கார்மல் பள்ளியில் வந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து எனக்கு நினைவுக்கு வருகிறார்கள். அவர் அந்தோணிமுத்து சாரு ஆங்கிலம் எடுத்தார். அதே போல் வந்து பிரான்சிஸ் சேவியர்னு ஒரு சார் வந்து எடுத்தார். அதுபோல் ஜான் மேரி சார் அவர் நல்லா எடுத்தார். அதுபோல் இயேசுதாசன் அப்படி ஒரு சார் வந்து பாடம் கற்றுக் கொடுத்தாரு. எல்லாம் ஜான் அவர் வந்து கணிதம் எடுத்திருக்கிறாரு. அதே போல் இதை இன்னும் நிறைய ஆசிரியர்கள், முக்கியமாக ஹெட்மாஸ்டர் வந்து அருளானந்தம், அவர் வந்து ரொம்ப ஒரு டிசிப்ளினாக எங்களை எல்லாம் அவர் வளர்த்தது. அதெல்லாம் வந்து அந்த கார்மல் பள்ளியிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட நல்ல காரியங்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆசிரியர்களில் வந்து ஒரு சில ஆசிரியர்கள் அதாவது ரொம்ப தனி கவனம் செலுத்தி அவங்க கற்றுக் கொடுத்ததுனால நிறைய பாடங்களில் வந்து அந்த ஸ்கூலில் வந்து நல்ல முதல் மதிப்பெண்ணெல்லாம் எடுத்து வந்து நான் வந்து பாஸ் ஆகக்கூடிய ஒரு சூழலும் கிடைத்தது. அதனால் கார்மல் பள்ளி என்னை நான் கொஞ்சம் வளர்ந்து வருகின்ற பருவமாக இருந்ததுனால வந்து அது வந்து அறிவிலும் ஆற்றலிலும் இன்னும் வந்து சொல்லப்போனால் ஆன்மீகத்திலும் அதே போல் நல்ல கட்டுப்பாடான ஒழுக்கத்திலும் அது அந்த பள்ளி என்னை வளர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து என்னுடைய இந்த பள்ளி வாழ்க்கையை பொறுத்தவரையில்.
உங்களுடைய பள்ளி அனுபவம் சிறப்பாக இருக்கிறது. நிறைய ஆசிரியர்கள் உங்களை வழிநடத்தி உங்களை உயர்வடைய செய்ததை நீங்கள் அருமையான நினைவு கூர்ந்தீர்கள். இப்போ உங்களுடைய பள்ளி பருவத்தையும் தாண்டி குருமடத்திற்குள்ள நுழைந்த பிறகு குருமடத்திலும் நிச்சயமாக பல பேராசிரியர்கள் உங்களை உருவாக்கி இந்த அழைத்தல நிலைத்து நின்று அந்த குருவானவராக மாற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை இன்னும் அதிகமாக உங்களை ஆழப்படுத்தி பலரும் வழிகாட்டி உங்களுடைய உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை விதைத்திருப்பாங்க. அப்படி உங்களை சிறந்த முறையில் வழிநடத்திய பேராசிரியர்களை பற்றி சொல்லலாமே.
அதாவது குறுமடம்னு சொல்லும்போது 3 குறுமடங்கள் முக்கியமாக. நம்முடைய இளங்குறுமடம், அலோசியஸ் குறும்படம். அலோசியஸ் குறுமடம்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப நல்ல ஒரு இனிமையான அருமையான ஒரு அனுபவம். ஏன்னா நான் குறுமடத்துக்கு வருகின்ற பொழுது நம்முடைய முன்னாள் ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்கள் எங்களுக்கு வந்து அதிபராக இருந்தார். ரொம்ப ஒரு தாயை போல தந்தையை போல சிறப்பாக பக்குவப்படுத்தினார். அதே நேரத்தில் வந்து ஃபார் எரேமியாஸ் எங்களுக்கு துணை அதிபராக இருந்தார். அவரும் ரொம்ப பக்கத்திலிருந்து தட்டி கொடுத்து ரொம்ப அருமையாக எங்களை உற்சாகப்படுத்தி வளர்த்தார். அதை தொடர்ந்து நான் வந்து மதுரை கிறிஸ்து இல்லம் அந்த குறுமடத்திற்கு போனேன். அங்கே வந்து செங்கோல், ஃபாதர் செங்கோல் சிவகங்கை மறை மாவட்டத்தை சார்ந்தவர் வந்து அதிபராக அவர் வந்து பணியாற்றினார். அது ஒரு நல்ல இனிமையான ஒரு சூழல். ஏன்னா குறுமடத்தில் தங்கி கொண்டே நாங்கள் கல்லூரி அருளானந்தர் கல்லூரியில் வந்து படிக்கிறது. அது மட்டுமல்ல, அதனால் மற்ற மாணவர்களோடும் எல்லாரோடும் இணைந்து பழகுவது, நிறைய காரியங்கள் அவர்களோடு சேர்ந்து செய்வது, இதெல்லாம் ரொம்ப நினைவுக்கு வருகிறது. நான் கூட நிறைய இடத்துக்கு அந்த படிக்கின்ற பொழுது போட்டிக்கெல்லாம் போயிருக்கிறேன். கிராஸ் கண்ட்ரி ரேஸ் கூட நான் வந்து அவங்களோடு சேர்ந்து ஓடி இருக்கேன். 13 கிலோமீட்டர் ஓடின ஞாபகம் எல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் வருகிறது. வெள்ளைச்சாமி நாடார் காலேஜ்லேருந்து அருளானந்தர் கல்லூரி வரை ஓடின காலங்களெல்லாம் ஞாபகம் வருது. இப்போ ஓட முடியுமான்னு தெரியல. அதனால் அப்படிப்பட்ட நினைவுகள். அல்ல, அந்த கல்லூரியிலும் படித்து கொண்டே அந்த குறுமடத்தில் வாழ்ந்த காலம் இனிமையான காலம். தத்துவ இயலில் வந்து நல்ல அருமையான ஆசிரியர்கள் இருந்தார்கள். டாக்டர் புஷ்பராஜன், அதேபோல் ஜோ ஃபெர்னாண்டோ, அதேபோல் ஆண்ட்ரூஸ் தக்ககாரா, சாக்கோ வலிய வீட்டில், இவங்கெல்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்ற நல்ல தத்துவ இயல் பேராசிரியர்கள். அவங்களெல்லாம் நம்ம மறக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து நான் வந்து திருச்சி பவுல் குருத்துவ கல்லூரியில் இறையியல் உண்மையிலே என்னை வந்து ரொம்ப அருமையாக செதுக்கி இருக்கிறது, ஒரு நல்ல இறையியலாளராக உருவாக்கி இருக்கிறது. அதனால் இறையியலில் வந்து நல்ல ஒரு தெளிவையும், அது மட்டுமல்ல ஒரு சமூக கரிசனையோடு எப்படி வந்து அந்த இறையியலை கற்றுக்கொள்வது என்பதை வந்து அந்த பவுல் குருத்துவ கல்லூரி தான் ரொம்ப அருமையாக கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதனால் ஆன்மீகம், அதே நேரத்தில் வந்து ஒரு சமூக கரிசனை, அதே நேரத்தில் நல்ல ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை, அதே போல் பங்கு தள அனுபவங்களை அதிகமாக கொடுக்கின்ற ஒன்று எல்லாம் அங்கே நிறைய உண்டு. அதனால் அதில் தான் நிறைய அந்த நமக்கு அந்த மேய்ப்பு பணி பார்வையில் பணி செய்ய அல்லது மக்களோடு இருந்து பங்கு தளங்களில் பணி செய்கிற அந்த ஆர்வத்தை எல்லாம் அதிகமாக ஊட்டியது அது குறுமடம். அதே நேரத்தில் நிறைய வாசிப்பதற்கு நல்ல நூலகம் எல்லாம் இருக்கிறது, அதில் போய் வாசிக்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து நல்லா செய்தது. முக்கியமாக பேராசிரியர்கள்னு சொல்லும் போதுன்னா நிறைய பேரை சொல்லணும். நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய அருள் தந்தை ஃபெலிக்ஸ் வில்ஃப்ரெட்டு, அவர் நிறைய பாடங்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதுபோல் நம்முடைய மறைந்த அருள் தந்தை எரோனிமோஸ் குரூஸ், அவர் வந்து விவிலியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அதே போல் டி அல்போன்ஸ் ஃபாதர், அவர் வந்து கிறிஸ்தியல் போன்ற பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. முன்னாள் மேனாள் சிவகங்கை ஆயர் சுசை மாணிக்கம் அவர்கள் நிறைய அருமையான பாடங்களை எல்லாம், விவிலிய பாடங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுபோல் XT Selvaraj father நமக்கு மாரல் தியாலஜி, அதுபோல் அதில் வந்து அறநெறி இறையியலை வந்து ரொம்ப அருமையாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். அறநெறி பேராசிரியர் மதிப்புக்குரிய அருள்பணியாளர் பால்யோன் அவர்கள் மிக சிறப்பாக கணக்கு வாத்தியார் என்று அவரை சொல்லுவார்கள், அந்த அளவுக்கு சிறப்பாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு திறன் கொண்டவர். இந்த பேராசிரியர்கள் எல்லாம் வந்து இயல்பாகவே நினைவுக்கு வருகிறார்கள். அவங்க கற்றுத்தந்ததெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப இந்த பங்கு தளத்தில் பணி செய்கிறதுக்கு ரொம்ப ஊக்கம் ஊட்டியதாக இருந்தது. தொடர்ந்து நான் இப்போ வந்து அந்த கல்லூரியில் போய் பணி செய்கின்ற பொழுதும் ரொம்ப எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. குறிப்பாக அந்த நேரத்தில் அந்த வேளையில் அங்கே அதிபராக இருந்த மேனாள் மறைந்த மதுரை பேராயர் பீட்டர் பெர்னாண்டோ அவர்களுடைய ஒரு அணுகுமுறை தட்டி கொடுத்ததும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தை ஊட்டியது. இன்னும் என்னுடைய ஆன்மீக குரு, அதாவது அருள்பணியாளர் லூயிஸ் அவர்கள் அந்த அந்த அஞ்சலி ஆசிரமத்தில் அந்த மைசூரில் வந்து அவங்க இருந்தாங்க. அவர்கள் வந்து அந்த எனக்கு ஆன்மீக அந்த வழிகாட்டுதல்களை கொடுத்தது, அதை சரியாக கொடுத்தது, சரியான பார்வையோடு தெளிவாக கொடுத்தது, அதெல்லாம் வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு அனுபவங்கள்.
நிறைய பேராசிரியர்கள் உங்களுக்கு நல்ல விதத்தில் வழிகாட்டி உங்களை இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் பங்குகள் எல்லாம் பணியாற்றியிருக்கிறீங்க.
கேள்விப்பட்ட விதத்தில் ராஜாவூர், புன்னை நகர் இந்த பங்குகள் எல்லாம் நீங்கள் பங்கு தந்தையாகவும் இணை பங்கு தந்தையாக எல்லாம் சிறந்த பணிகளை முன்னெடுத்ததாக மக்கள் ரொம்பவே சிறப்பாக பேசுகிறாங்க. உங்களுக்கு இந்த பணித்தள பங்குத்தள அனுபவங்கள் பற்றி நீங்கள் சொல்லலாமே.
பங்குத்தளங்கள்னு சொல்லும்போது நான் குருப்பட்டம் வாங்கிய உடனே முதல் முதலாக நான் வந்து சென்றது முளகுமூடு. அதனால் முளகுமூட்டில் வந்து நான் வந்து துணை பங்கு தந்தையாக சென்றேன். அது அப்போ வந்து ஒரு பெரிய பங்கு. இப்பொழுது அது அதிலிருந்து கூட்டமாவு, குழிவிளை இந்த பங்குகளெல்லாம் அதிலிருந்து பிரிந்திருக்கிறது. அதனால் அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு பங்காக இருந்தது. அந்த நேரத்தில் அருட்பணியாளர் லாரன்ஸ் வந்து அங்கே வந்து மறைவட்ட அதிபராக இருந்தார். அவருடைய வழிகாட்டுதல். அதே போல் அந்த அந்த நேரத்தில் தான் நான் முளமூட்டில் வந்து அன்பியங்களை ஒவ்வொரு தெரு தெருவாக சென்று அன்பியங்களை நாங்கள் தொடங்குவதற்காக அங்கே வந்து முயற்சி எடுத்தது இருக்கிறது முளமூட்டை பொறுத்தவரையில். அதைத் தொடர்ந்து நான் வந்து நம்முடைய கடற்கரை பகுதியில் இருக்கின்ற கேசவன் புத்தந்துறை பங்குக்கு அனுப்பப்பட்டேன். அதனால பங்கு தந்தையாக கேசவன் புத்தந்துறைக்கு கிளை பங்காக பொழிக்கரை அப்பொழுது இருந்தது. அதனால இந்த இரண்டு பங்குகளையும் சார்ந்து, ஆனால் அங்கு நான் வந்து ஒரு வருடம் பணியாற்றினேன். காரணம், உடனே வந்து என்னை குருமடத்திற்கு பணி செய்வதற்காக அழைத்தார்கள். அதற்கு பிறகு பங்கு தளம் என்று பார்க்கின்ற பொழுது எனக்கு முக்கியமாக ராஜாவூர் பங்கு. ராஜாவூர் பங்கு அது ஒரு சவாலான பங்காக அன்று இருந்தது. காரணம், நிறைய நிர்வாக பிரச்சனைகள் இருந்த ஒரு பங்கு, சரியான பங்கேற்பு அமைப்புகள், திரு அவையினுடைய அந்த ஒழுங்குமுறைக்கு ஏற்ற அமைப்புகள் எல்லாம் இல்லாத சூழல்ல வந்து அதனால் மக்களை சந்தித்து பேசி, முக்கியமாக மக்களை அவருடைய அடிமட்ட ஆற்றல்களை எல்லாம் வந்து வளர்த்து அன்பியங்களை எல்லாம் சந்தித்து ஒவ்வொரு அன்பியத்திலையும் திருப்பலி நிறைவேற்றி மக்களை ஒருங்கிணைத்து அதை பற்றி அவங்களுக்கு புரிய வைத்து தெளிவு கொடுத்து அந்த பணியை வந்து நான் ஒரு விதத்தில் செய்தேன். முக்கியமாக அந்த ஒரு சில பிரச்சனைகளை, சவால்களை அங்கே சந்திக்க வேண்டியிருந்தது. அதனால் அந்த மக்களை ஒன்றிணைத்து அங்கே வந்து முதல்ல ஒரு அருமையான ஒரு நிதிக்குழுவை நான் வந்து உருவாக்கினேன். அது வரைக்கும் வந்து அங்கே அப்படிப்பட்ட குழுக்கள் எல்லாம் இல்லை. ஆனால் மக்களுடைய ஒத்துழைப்போடு மக்களை இயக்கமாக கட்டி எழுப்பி அப்படி ஒரு நிதிக்குழுவை வந்து அங்கே வந்து அதை உருவாக்க முனைந்தோம். அதில் நிறைய சிக்கல்கள், சிரமங்கள் எல்லாம் வந்தது. ஆனால் மக்கள் நம்மோடு இணைந்து அவங்க இருந்ததுனால வந்து அதையும் வெற்றிகரமாக ஒரு விதத்தில் அங்கே ஒரு அமைப்பில் ஒரு மாற்றத்தை, நிர்வாக அமைப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. எனக்கு இன்றும் அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான மனநிறைவான ஒரு அனுபவமாக இருக்கிறது. அதோடு அங்கே ஆலய கட்டுமான பணியையும் நான் செய்து அந்த ஆலய அர்ச்சிப்பு விழாவையும் நிகழ்த்தினோம். அதற்கு பிறகு என்னுடைய பங்கு அனுபவம்னு சொல்லும்போது நான் என்னுடைய படிப்புக்கு பிறகு புன்னை நகர் பங்கு, அது வந்து நீளமாக நிறைய ஆண்டுகள் இருந்து பணி செய்த பங்கு, அதாவது 7 ஆண்டுகள் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா அங்கேயும் வந்து இந்த பங்கேற்பு அமைப்புகளில் சிக்கல்கள் இருந்தது. அதனால் அந்த மக்களையெல்லாம் சந்தித்து, வீடு வீடாக போய் சந்தித்து அவர்களை உரையாடி, பல இடங்களில் வந்து பங்கு தந்தையரை வந்து உள்ளே அனுமதிக்க கூட இல்லை சில இடங்கள்ல எல்லாம். ஆனால் அந்த நெருக்கடிகளையும் தாண்டி நம்ம மக்களுக்கான பணி, எனவே அந்த மக்களையும் நம்ம செய்ய வேண்டும் என்று ஒரு வருடத்திற்கு மேலாக அவங்கள சந்தித்து பேசி முடித்து அங்கேயும் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த பங்கு பேரவை என்ற அமைப்பை வந்து ஏற்படுத்தினோம். அது மட்டுமல்ல, அதுக்கு பிறகு அந்த புன்னை நகர் பங்கு அந்த நிர்வாக அமைப்பை வந்து மக்களோடு சேர்ந்து அதை சீர்படுத்திய பிறகு ரொம்ப வெகு வேகமான ஒரு வளர்ச்சியை கண்டதை பார்க்க முடிந்தது எல்லா துறையிலும். அது அவங்களுடைய வழிபாடு சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது மறைக்கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுடைய கல்வி, குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமாக கூட இருக்கலாம், அல்லது அந்த பங்கினுடைய வளர்ச்சிக்காக அவங்க திட்டமிட்டு அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி. ஏன்னா அந்த அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் கூட நாங்கள் வந்து அடுத்தது அவ்வளோ நிதிகளை எல்லாம் திரட்டி ஒரு பெரிய கல்யாண மண்டபம் கூட வந்து நாங்கள் கட்டி முடித்தோம். அதனால் அதற்கு பிறகு படிப்படியாக அவங்க வந்து ஒத்துழைத்து அவங்களே அந்த ஒரு இருக்கின்ற அமைப்பை பயன்படுத்தி சிறப்பாக செய்கிறாங்க. அவங்க ரொம்பவும் அன்புள்ள மக்களாகவும் இருக்கிறாங்க. அதில் வந்து நீண்ட காலம், அதாவது 7 வருடங்கள் பணி செய்த அனுபவம் வந்து அது என்னமே மறக்க முடியாத அனுபவம். அது வந்து மகிழ்ச்சியான ஒரு அனுபவம் அப்படின்னு.
நிச்சயமாக உங்களுடைய பங்கு மக்கள், நீங்க பணியாற்றிய அந்த பங்கு மக்கள் மிகுந்த சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு பணியாற்றிய ஃபாதர் இப்ப ஆயராக உருவாகி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையாகவே மகிழ்ச்சி அடைவாங்க. உங்களுடைய பங்கு அனுபவம், பணித்தள அனுபவத்தையும் தாண்டி நீங்க அதிகமாக குருமானவர்களை உருவாக்கக்கூடிய அந்த நல்ல செயலில் நீங்க ஈடுபட்டிருக்கீங்க. நிறைய குருமானவர்களை உருவாக்கி அவர்கள் இன்னைக்கு நல்ல பணிகளை பல மறை மாவட்டங்கள்ல பல இடங்களில் செய்துட்டு இருக்காங்க. இப்ப அது உங்களுடைய அந்த குருத்துவ பயிற்சி அனுபவம், குருமானவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த அனுபவம் பற்றி சொல்லலாமே.
இந்த குருமானவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற இந்த அனுபவம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அது ஒரு மிக முக்கியமான பணி. நமக்கு திருஅவையில் வந்து இன்னைக்கு குருமானவர்களை உருவாக்குவது என்பது ஒரு மிகவும் மிக இன்றியமையாத ஒரு பணியாக இருக்கிறது. அந்த அளவில் என்னை பொறுத்தவரையில் கடவுள் வந்து அதிக ஆண்டுகள் இந்த குறுமடத்தில் நான் படித்த எல்லா குறுமடங்களிலும் நான் வந்து பயிற்சியாளராக பேராசிரியராக பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார். அது வந்து இளங்குருமடம் அலோசியஸ் குறுமடமாக இருக்கலாம், அதே போல் கருமாத்தூர் குறுமடமாக இருக்கலாம், அதே போல் திருச்சி குறுமடமாக இருக்கலாம். அதில் வந்து எல்லா குறுமடங்களிலும் அவர் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். இந்த குருத்துவ பயிற்சி உருவாக்கம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது என்னை பொறுத்தவரை நான் ஒரு 1000க்கு மேற்பட்ட குருமானவர்களை வந்து குருக்களாக உருவாக்கி இருப்பேன் என்று சொல்ல முடியும். காரணம், 11 ஆண்டுகள் வந்து இந்த குருத்துவ பயிற்சியில வந்து குருக்களை உருவாக்கி இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்றைக்கு நிறைவு என்ன அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட கற்று குருக்களாக மாறியவர்கள் பங்குல செய்கின்ற பணி மன நிறைவாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நான் சில நேரங்களில் நினைப்பதெல்லாம், நான் குருமானவர்களோடு இருந்ததுனால அவர்களை செதுக்குகின்ற பொழுது நானும் வந்து செதுக்கப்பட்டிருக்கிறேன்.
நன்றி ஆயரே. நம்முடைய திருத்தந்தை இப்பொழுது மிக சிறந்த ஒரு ஒரு நம்முடைய தலைவராக பல பணிகளை அவங்க முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய ஆளுமை என்பது எல்லா மட்டங்களிலும் பேசப்படக்கூடிய ஒரு ஆளுமையாக, நிறைய மாற்றங்கள், புதிய எண்ணங்கள், புதிய சிந்தனைகள் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவத்துக்குள்ளாகவும் இன்னும் பொதுவான நம்முடைய உலக ரீதியில் உலக அளவிலும் அவர் பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிறார். நம்முடைய திருத்தந்தையினுடைய இந்த ஆளுமை செயல்பாடுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக திருத்தந்தை நமக்கு ஒரு சிறந்த திருத்தந்தை. அவர் நவீன இறைவாக்கினர் என்றே அழைக்கப்படுகின்ற திருத்தந்தை நமக்கு கிடைத்திருப்பது உண்மையிலே நாம் பெரும் பேறு பெற்றவர்கள் என்று சொல்ல வேண்டும். அல்ல, அவருடைய வாழ்வும் பணியும் அவருடைய சாட்சிய வாழ்வும் நமக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவருடைய அந்த போதனைகள், தெளிவான போதனைகள் இன்றைய காலத்திற்கு, காலத்தினுடைய அறிகுறிகளை துளாவி ஆராய்தல் என்று நம்ம வந்து சொல்லுகிறோம். அந்த அடிப்படையில் இந்த காலத்திற்கு தேவையான அருள் பணிகளை எப்படி செய்வது, திரு அவை வந்து இந்த உலகத்தில் எப்படி வந்து ஒரு புளிக்காரமாக, உப்பாக, ஒளியாக இன்றைக்கு இந்த திரு அவை இந்த உலகத்தில் மக்களுக்கு பணி செய்ய வேண்டும், திரு அவையில் பணி செய்ய வேண்டும், திரு அவைக்கு வெளியில் பணி செய்ய வேண்டும், அல்லது பிற சபைகள், சமயங்கள் அல்லது மற்ற எல்லா மக்களோடும் மனசான்று கொண்ட மக்களோடும் எப்படி உறவாட வேண்டும், இதையெல்லாம் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
நிச்சயமாக நம்முடைய திருத்தந்தை போல நீங்களும் நல்லதொரு ஆயராக இருந்து செயல்படுவீங்க அப்படி நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. இறுதியாக நீங்கள் குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இன்று திருநிலைப்படுத்தப்படுகின்ற இந்த நேரத்தில் நம்முடைய குழித்துறை மறை மாவட்ட மக்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவாக இருக்கும்?
முதலில் நம்முடைய மறைமாவட்டத்திற்கென்று ஒரு தலை சிறந்த ஒரு மாபெரும் மறை சாட்சி புனித தேவசகாயம் நம்முடைய மண்ணில் பிறந்தவர் நமக்கு கிடைத்திருக்கின்றார். அது நாம் பெற்ற ஒரு பெரும் பயன் என்று நினைக்கின்றேன். இந்தியாவிலேயே ஒரு பொதுநிலையினர் புனிதர் என்று அழைக்கப்படுகின்ற அவரை நாம் பெற்றிருக்கின்றோம். அல்ல, அவருடைய வாழ்வு, அவருடைய சாட்சிய வாழ்வு நமக்கு வந்து பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. குழித்துறை மறைமாவட்டத்தை நாம் குடும்பமாக கட்டியெழுப்போம்.
ஒரு அன்பு குடும்பமாக, உறவு குடும்பமாக எல்லாருமே பொதுநிலையினரும் அதே போல் நம்ம திருநிலையினரும் எல்லாருமே இணைந்து ஈடுபட்டு நாம் வந்து உழைக்கின்ற, நம்முடைய மறை மாவட்டத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லுகின்ற, அதே போல் திரு அவையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லுகின்ற, அதே நேரத்தில் எல்லா மக்களுக்கும் இணைந்து ஈடுபட்டு நம்ம பணியாற்றுகின்ற ஒரு அன்பு சமூகமாக நம்ம வந்து அதை கட்டி எழுப்ப வேண்டும். நம்ம வந்து இந்த மறை மாவட்டத்தை முன்னேற்ற பாதையில் நாம் கொண்டு செல்வோம் என்பது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கு.
நிச்சயமாக உங்களுடைய எண்ணப்படி நம்முடைய மறை மாவட்டம் ஒரு சிறந்த வளர்ச்சி எட்டும். அதற்கு நல்ல ஒரு தலைமை பண்புள்ள ஒரு ஆயராக நீங்கள் எங்களுக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். உண்மையாகவே குழித்துறை மறை மாவட்டம் பெருமைப்படுகிறது. இந்த நாளில் மாதா தொலைக்காட்சிக்காக நீங்கள் இந்த நேரத்தை செலவிட்டு எங்களோடு உரையாடியமைக்கு உண்மையாகவே நன்றி செலுத்தும். மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஆயர் திருநிலை பாட்டினுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி.